லட்சுமி திரு சீரியல்ல அதிரடியான திருப்பங்கள் நடந்திருக்கு. வம்சாவளி விளக்க லட்சுமி தான் ஏற்றி வச்சிருக்காங்க. திருவோட சொத்தையும் லட்சுமி தான் காப்பாற்றிருக்காங்க. என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லட்சுமி பாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ பைரவன், நான் ஃபோன் வாங்கியிருக்கேன் லட்சுமி, நம்ம இங்கிருந்தே வீடியோ கால் பார்த்து பேசிக்கலாங்கிறாங்க. ஓ அப்படியா, என்ன அந்த ஃபோன் என்னாச்சுன்னு கேட்கும்போது, அது நீ வந்தது போது எனக்கு ஃபோன் பண்ணியா, அந்த ஃபோன் எடுக்கவே இல்லை, பழசாயிடுச்சு, அதனால அதை தூக்கி போட்டுட்டு இப்படி நேருக்கு நேராக பார்த்து பேசிக்கிற மாதிரி ஒரு ஃபோனை வாங்கிட்டு ரொம்ப வசதியாக இருக்குது லட்சுமி, இந்த ஃபோனில் உன்னையும் பார்த்துக்கலாம் மாப்பிள்ளையும் பார்த்துக்கலாம், பார்த்து பேசிக்கலாம் இல்லைன்னு சொல்லி பைரவர் சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கும்போது லட்சுமி, ஐயோ மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அண்ணன் சொல்லிக்கிட்டே இருக்கே, மாப்பிள்ளை இல்லாத மாப்பிள்ளையே கேட்டால் நான் என்னன்னு சொல்லுவேன், எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியாது, ஃபோனில் மாப்பிள்ளையை காட்டுன்னு சொன்னால் இல்லாத மாப்பிள்ளையை நான் எப்படி காட்டுவேன்னு பதறிக்கிட்டு இருக்காங்க லட்சுமி. அப்போ பாட்டி பார்த்துட்டு, லட்சுமி இந்த ஃபோனில் உன்னை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கே தெரியுமாங்கிறாங்க. பாட்டி ஆமாம், நீங்கள் என்ன தலைக்கு குல்லாவெல்லாம் போட்டிருக்கீங்கிறாங்க. ஆமாம்மா பனிக்காலம் இல்லையா, அதனால தான் குல்லா போட்டுக்கிட்ட, வேறொரு காரணம் இல்லைம்மான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க பாட்டி. சரிம்மா உன்னை பார்த்த மாதிரியே மாப்பிள்ளையும் பார்த்து பேசிக்கிறோம், மாப்பிள்ளையை கூப்பிடுங்கிறாங்க. இல்லை பாட்டி அவர் கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி உன் வீட்டை காட்டுறியா, நாங்கள் தான் நேரில் வந்து பார்க்க முடியல, வீட்டை காட்டுன்னு கேட்குறாங்க. அப்போ லட்சுமியும் இந்த அம்பிகா அம்மா வீட்டை தான் நம்ம காட்டணும், நம்ம வீடுன்னு சொல்லிக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை, ஆனால் என்ன செய்யறது, இப்போ பாட்டி கேட்கும்போது நம்ம காட்டி தானே ஆகணும்னு நினச்ச லட்சுமி அந்த வீட்டை பூரா அப்படி ஃபோன்லேயே வீடியோவை காட்டிடுறாங்க. அதை பார்த்த பைரவர் குட்டி பாட்டி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. லட்சுமி இவ்வளோ பெரிய வீட்லையா நீ வாழ்ந்துட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷம். சரி சரி மாப்பிள்ளை வந்ததும் எங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லு. ஆமாம் வீட்டில் ஏதோ விசேஷமா அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு பாட்டி சொல்லும்போது, ஆமாம் பாட்டி இங்கே கார்டியான் நோன்பை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க, அதுக்கு தான் வீட்டெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், நிறைய வேலை இருக்குதுங்கிறாங்க. அப்படியா, நிறைய வேலை இருக்கும்போது நீ எங்ககிட்ட பேசிட்டு இருந்தா எப்படிம்மா நீ வேலை பார்ப்ப, சரி நீ போய் வேலையை பாருங்கிறாங்க. ஏ பாட்டி இவ்வளோ பெரிய வீட்டில் வேலைக்காரங்க இல்லாமலா இருப்பாங்க, அதெல்லாம் மாப்பிள்ளை கண்டிப்பாக வேலைக்காரங்க வச்சுருப்பாங்க, லட்சுமி கஷ்டப்படக்கூடாதுன்னு நல்லா மாப்பிள்ளை பார்த்துக்குவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பைரவர் சொல்லவும், ஏ லட்சுமி அப்படித்தானே நான் சொன்னது சரியான்னு கேட்குறாங்க நம்ம பைரவர். அதை கேட்ட லட்சுமியும் ஆமாமான்னு சொல்லி சமாளிச்சுக்கிறாங்க. சரிம்மா நீ வேலையை பாரு, மறுபடியும் ஒரு நாள் சௌகரியமாக பேசலான்னு பாட்டி ஃபோனை கட் பண்ணிட்டு பைரவரை திட்டுறாங்க. ஏன்டா டேய் லட்சுமி கிட்ட போய் உண்மையை சொல்ல போறியே, லட்சுமி எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சா அவள் உடனே ஓடி வந்துடுவா, கஜேந்திரன் கோவப்பட்டு என்னை தள்ளிட்டான், தள்ளின வேகத்தில் தலையில் அடிபட்டுருச்சு, இந்த அடிபட்டதை காயத்தை லட்சுமி பார்த்தானா கண்டிப்பாக அவள் ஓடோடி வந்துடுவான், அவகிட்ட இந்த உண்மையை சொல்லாதீங்கன்னு சொல்லிடுறாங்க பாட்டி. சரி பாட்டி இதுக்கப்புறம் நம்ம அவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருந்துக்கணும்னு நினைக்கிறாங்க பைரவரும் குட்டியும். லட்சுமி ஃபோன் பேசிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. அங்கே திரு திவ்யா காஞ்சனா குடும்பம் எல்லாருமா ஒன்றா சேர்ந்து அப்போ உரி அடிக்கிற விசேஷம் வச்சுருக்காங்க. அங்கே பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் என் பேத்தி தான் நல்லா உரி அடிப்பாங்கிறாங்க. இந்த பக்கம் தாத்தா பேரனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ரெண்டு பேரும் யார் உரி அடிக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டி வச்சிருக்காங்க. திவ்யாவுக்கு கண்ணை கட்டி விடுறாங்க. திவ்யா முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு அந்த உரியை அடிக்க முடியலன்னு வந்துடுறாங்க. இந்த பக்கம் திரு கண்டிப்பாக அடிப்பான் பாரு, என் பேரன் தான் ஜெயிப்பான்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. திருவும் அந்த உரி அடிக்கிற போட்டியில் உரி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
அம்பிகா அம்மாவோட பையன் தானே திவ்யா அம்மா கட்டிக்க போகிற மாப்பிள்ளையை இப்போவாது பார்க்கலான்னு நினச்ச லட்சுமி தட்டில் பாயாசமெல்லாம் வச்சுட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு வந்து நிற்கிறாங்க லட்சுமி. அவங்க வந்த நேரம் அந்த நேரம் பார்த்து கரெக்டாக திரு உரி அடிச்சிடுறாங்க. அடித்த வேகத்தில் அதில் இருந்த மாலை லட்சுமி கழுத்தில் விழுந்து விழுந்துருது. அதை யாரும் கவனிக்கல. காஞ்சனா பார்த்துடுறாங்க. பார்த்ததும் லட்சுமி மேலே சரியான கோபம். வந்த வேகத்தில் ஏண்டி இங்கே இதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. நான் எல்லாத்துக்கும் பாயாசம் கொடுக்கலான்னு வந்தேங்கிறாங்க. நீ ஒன்றும் பாயாசம் கொடுத்து கிழிக்க வேண்டாம், முதல்ல உள்ளவா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க காஞ்சனா. ஏண்டி நீ இன்னும் போகலையா? உன்னை அப்போவே நான் போன்னு சொல்லியிருந்தேனே, ஏன் வீட்டை விட்டு பொலி போகலைன்னு கேட்குறாங்க. என்னம்மா நான் எங்கே போகட்டும், நான் இங்கே தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லையே நீ போயிட்டு தான் கவிதா சொன்னாங்கிறாங்க. நான் எங்கேயுமே போகலை, எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான் போய் பார்த்ததும் நான் திரும்பி வந்துட்டேன். அம்பிகா அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு தான் போனேங்கிறாங்க. ஓஹோ அப்படியா கதை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது மயில் வந்து, என்ன லட்சுமி இன்னும் இவங்க எல்லாத்துக்கும் பாயாசம் கொடுக்கலையா? அவங்களுக்கு இந்த பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும், சீக்கிரம் கொண்டு வாங்குறாங்க. என்னடா வேலைக்கார நாய்க்கு வேலைக்காரி வே சப்போர்ட்டா? ஏன் நீ அங்கே என்ன கிழிக்கிறியா? நீ இந்த பாயாசத்தை வாங்கிட்டு போக முடியாதா? நீ போகாதடியாங்க, அங்கே என் பொண்ணை கட்டிக்க போகிற மாப்பிள்ளை இருக்காரு, அவரை உன்னை பார்க்கக்கூடாது, அதுக்காகத்தான் நீ அங்கே போக வேண்டாம் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையாக நீ வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அம்மா நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் என்னை இப்படி திட்டுறீங்க, என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு ஏமா சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க லட்சுமி. ஓஹோ உங்ககிட்ட நான் கேள்வி கேட்டால் நீ எனக்கே திருப்பி கேள்வி கேட்குறியா? உனக்கு அவ்வளோ விளக்கமெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, மரியாதையை நீ வீட்டை விட்டு வெளியே போகிறது உனக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. டே மயில இந்த அந்த பாயசத்தை வாங்கிட்டு போய் எல்லாத்துக்கும் கொடுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் லட்சுமியை வாய்க்கு வந்தபடி கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க காஞ்சனா. அதோட விட்டு வைக்கமா கவிதாவுக்கு ஃபோன் பண்ணி கவிதா ஃபோன் பண்ணுறாங்க. என்னக்கா என்னாச்சுன்னு கேட்குறாங்க. நீ முதல்ல ஹாலுக்கு வான்னு சொல்லி கூப்பிடும்போது கவிதாவும் உள்ள வராங்க. என்னடி இவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்னு சொன்னா இவன் இன்னும் இங்கே தான் இருக்காளேன்னு கேட்குறாங்க. அக்கா இவ போயிட்டானதாக்கா நான் நினச்சேன், இவளை நான் போய் பார்க்கும்போது இவ பெட்டியும் காணா இவளையும் காணாங்கிற, அப்போவே வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்னு நினச்சேன், ஆனால் இவ இன்னும் இங்கே தான் இருக்கா, நான் இதை உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன், ஆனால் நீங்கள்லாம் வர சந்தோஷத்தில் நான் சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க கவிதா. ஓஹோ அப்படியா, ஏய் போய் வேலையை பாருவோ அப்படின்னு காஞ்சனா லட்சுமியை விரட்டுறாங்க. லட்சுமியும் அழுதுகிட்டே போய் வேலையை பார்க்க போயிட்டாங்க. இந்த பக்கம் கவிதாவை கூப்பிட்டு காஞ்சனா சொல்கிறாங்க, இதை பார் கவிதா, இவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அது சரியாக இருக்காது, குறி சொன்ன சோசிக்காரமா சொன்ன மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ கூட என்ன நடந்தது தெரியுமா? திரு அந்த உரி அடிச்சான் பாரு, அந்த உரியில கட்டியிருந்த மாலை கரெக்டாக அடித்த வேகத்தில் இவ கழுத்தில் வந்து விழுந்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த அம்மா சொல்கிறது தான் நடக்குமோன்னு எனக்கு தோணுது. இவ தான் நம்மளுக்கு எதிராக வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாளோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க காஞ்சனா. அக்கா இவ ஒரு சாதாரண வேலைக்காரி, இவளை கண்டு ஏக்கா பயப்படுற? திருவும் திவ்யாவும் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ளே இவ வந்து இடையில பூந்துருவாளா என்ன? ஏக்கா நம்ம எல்லாரும் இத்தனை பேர் இருக்கும்போது இந்த வேலைக்காரியை கண்டு நீ பயந்துட்டு இருக்க, இவ எப்படி நம்ம குடும்பத்து வாரிசாக முடியும்? திருவோட மனசையெல்லாம் யாராலும் மாற்ற முடியாது, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கான்னு சொல்லி சமாதானம் பண்ணிட்டு கவிதா தில்லுமுழுத்தனம் பண்றதுக்காக சரிக்கா பிஸ்னஸ் விஷயமா நான் திருக்கிட்ட பேச வேண்டியது இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு போறாங்க. அப்போ காஞ்சனா இந்த லட்சுமியவே யோசிச்சுட்டு போறாங்க. இந்த லட்சுமி வந்து முன்னாடி நின்னானா ஏதாவது ஒரு அபசகுணமே நடக்குது. அது மட்டுமா எதிர்பாராம இவ மேல இருக்கிற கோபத்தை நான் காரியத்துல காட்ட வேண்டியதா போயிருது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த காரியமே கெட்டு குட்டிச்சவராயிருது. இந்த லட்சுமியை சமையல் கட்டு விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி வைக்கணும். திரு திவ்யா ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் முடிஞ்சதும் இவளை எப்படியாவது நம்ம வீட்டுக்கே வேலைக்காரியை கூட்டிட்டு போய் அங்கிருந்து விரட்டி அடிச்சிட வேண்டியதான்னு காஞ்சனா முடிவு எடுக்கிறாங்க. பாட்டி திவ்யாவை கையை பிடிச்சு கூட்டிட்டு வராங்க. திவ்யா, உனக்காகத்தானே இந்த காரடியா நோன்பு விசேஷத்தையே பெருசா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீ வாமா வந்து விளக்கேத்தவா அப்படின்னு சொல்லிட்டு வம்சாவளி விளக்கேத்திற்காக கூட்டிட்டு போறாங்க பாட்டி. அங்க போய் பார்த்தா நம்ம லட்சுமியே என்னது இந்த விளக்கு வித்தியாசமா இருக்கு, இந்த விளக்கை யாருமே ஏத்தாம திரி போட்டு வச்சுட்டு போயிட்டாங்களே, இதை நம்ம ஏற்றி வைக்கலான்னு நினைச்ச லட்சுமி அந்த தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனா அந்த விளக்கு எதுக்காக வச்சிருக்காங்க, யார் ஏத்தணும்னு தெரியாத லட்சுமி ஏற்றி வச்சதை பார்த்துடுறாங்க அம்பிகா. பார்த்ததுக்கப்புறம் சரி இதுக்கப்புறமும் நம்ம எதுவும் பேச முடியாது, எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தை அணைச்சு வைக்கவும் முடியாதுன்னு நினைச்ச அம்பிகா பேசாம அமைதியா எதுவும் தெரியாம இருந்துக்கிறாங்க. இந்த பக்கம் இது தெரியாத லட்சுமி கிச்சன்ல ஓடி ஓடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாட்டி வந்ததும் தீபத்தை யார் ஏத்துனதுன்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பாட்டி இது ஒரு சாதாரண விஷயம், விட்டுருங்க பாட்டி, பெருசுபடுத்தாதீங்கன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இது யார் ஏத்துனான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்கிறாங்க. அப்ப திரு வந்து கேக்குறாங்க, என்ன பாட்டி ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, என்னாச்சுன்னு கேக்குறாங்க. இல்ல வம்சாவளி விளக்கை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? இதை வருஷம் தவறாத நான் மட்டும்தான்ப்பா இதை சுத்தப்படுத்தி எடுத்து வச்சு அந்த விளக்கை ஏற்றி வைப்பேன். உங்க அம்மாவுக்கு கூட இது வரைக்கும் அந்த உரிமையை நான் கொடுத்ததில்லை. ஆனா இந்த வருஷம் உன்னை கட்டிக்க போற திவ்யாவுக்கு தான் இந்த உரிமையை கொடுக்கணும்னு நான் நினைச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஆனா இந்த விளக்கை யாரோ ஏத்திருக்காங்க, அது யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. பாட்டி சாமிக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்ணுதான், அந்த விளக்கை நீங்க தான் ஏற்றணும் நான் தான் ஏற்றணுங்கிற எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. பரவாயில்ல விடுங்க, நம்ம வீட்டுல நம்ம பூஜை ரூம்ல யாரோ ஏற்றி வச்ச விளக்கு நம்ம வீட்டுல தானே வெளிச்சமா இருக்கு. இந்த விளக்கை யார் ஏற்றி வச்சா என்ன, நம்ம வீட்டுல தானே பிரகாசமா இருந்துட்டு இருக்கு. திவ்யா தான் என் பொண்டாட்டியா வரப்போறான்னு எல்லாத்துக்குமே தெரியும். திவ்யா இந்த வீட்டு மருமகளாக போறா. இந்த வருஷம் இல்லாட்டியும் அடுத்த வருஷம் இந்த வீட்டு மருமகளா திவ்யாவே ஏற்றி வைக்கட்டும். இது ஒரு சாதாரண விஷயம், இது ஏன் பாட்டி பெருசா பிரச்சனை படுத்துறீங்க, விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது காஞ்சனா வந்து அம்மாவுக்கு சமாதானம் பண்றாங்க. சரிம்மா விட்டுரு, திரு சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, பழசையே திரும்ப திரும்ப பேச வேண்டாம், விட்டுலான்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாங்கிறாங்க காஞ்சனா. அபிராமி லட்சுமியவே பாக்குறாங்க. லட்சுமி தான் இந்த தீபத்தை ஏற்றி வச்சிருப்பா போல இருக்கு, அவ தான் பூஜை ரூம்ல இருந்து போனா நான் பார்த்தேன். சரி லட்சுமி கிட்ட போய் தனியா பேசலாம்னு நினைச்சேன். அபிராமி லட்சுமியை போய் பார்க்குறாங்க. என்ன லட்சுமி அந்த விளக்கை நீ ஏற்றி வச்சியாங்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சிருந்தாங்க, சரி யாரும் ஏற்றாம விட்டுட்டாங்களேன்னு நான் போய் ஏற்றி வச்சேங்கிறாங்க. பரவாயில்ல லட்சுமி, சாமிக்கு முன்னாடி யார் தான் தீபம் போட்ட என்ன, ஆனால் அத்தை தான் இது வம்சாவளி விளக்கு, அவங்க மட்டும்தான் ஏற்றணும்னு நினைப்பாங்க. ஆனால் இதை நீ செஞ்சேன்னு தெரிஞ்சா என்னமோ சத்தம் போடுவாங்கங்கிறாங்க. அதை கேட்ட லட்சுமியும் ஆமாம்மா அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சா கண்டிப்பாக என்னை திட்டுவாங்கங்கிறாங்க. சரி பரவாயில்ல விட்டுரு, அதான் திரு வந்து சமாளிச்சிட்டான்ல, அதுக்கப்புறம் இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு போறாங்க அபிராமி. திருவை பார்க்கறக்காக கவிதா அவங்க ரூமுக்கு போறாங்க. திரு கிட்ட திரு இந்த ஃபைல் எல்லாமே கையெழுத்து போட்டுறியா, இது உடனே நமக்கு தேவைப்படுதுங்கிறாங்க. அப்படியா அத்தை, சரி வச்சுட்டு போங்க நான் போட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஃபோன் எடுத்து பேசிட்டு இருக்காங்க திரு. கவிதா யோசிக்கிறாங்க, திரும்ப திரும்ப கையெழுத்துன்னு கேட்டா அவனுக்கு சந்தேகம் வந்துடும், தெரியாம இந்த சொத்து மதிப்புள்ள பேப்பரை மட்டும் வச்சுட்டு போயிடலாம், இதுலயும் அவன் கையெழுத்து போட்டான்னா இந்த சொத்து பூரா நமக்கே சொந்தமாயிடும்னு நினைச்ச கவிதா தந்திரமா அந்த பேப்பரை வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அபிராமி அம்மாவோட பையன் காப்பி கேட்டார்ல, நீ கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு மயில் வந்து சொல்றாங்க. இதை கேட்ட லட்சுமியும் ஆமாம்மா திவ்யா கட்டிக்க போற மாப்பிள்ளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைன்னு நான் கொண்டு போய் காப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லட்சுமி காப்பி போட்டு எடுத்துட்டு திருவோட ரூமுக்கு போறாங்க. திரு ஜன்னல் ஓரமா நின்று அந்த பக்கமா திரும்பி நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்ப லட்சுமி பார்த்துட்டு அடடா இப்பவும் அவரை பார்க்க முடியலையே, பின்னாடி தான் பார்க்க முடிஞ்சது, சரி அவரை இப்போ இல்லாட்டி மறுபடியும் ஒரு நாள் பார்த்துக்கலாம், இப்போ நிறைய வேலை இருக்குன்னு நினைச்ச லட்சுமி ஐயா காப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துடுறாங்க. அப்போ திருவுக்கு டக்குன்னு தோணுது, என்னது இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. அவங்க திரும்பி பார்க்கும்போது லட்சுமி கதவை சாத்திட்டு வெளியே வந்துடுறாங்க. திரு அவசரமாக ஓடி வந்து பார்க்கலான்ட்டு வரும்போதும் அங்கே காப்பி தட்டி விட்டதும் டேபிளில் வச்சிருந்த ஃபைல் நனைஞ்சிருது. அதையும் கவனிக்காத திரு லட்சுமியை பார்க்கறக்காக வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க. அவங்க பார்க்கும்போது அங்கே லட்சுமியை காணோம். ஆனால் இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டே வந்த திரு பார்க்குறாங்க. அவங்க ஃபைல் காப்பி நனைஞ்சிருக்கிறத பார்த்துட்டு அடடா காப்பியால் நனைஞ்சு போச்சு அப்படின்னு எடுத்து பார்க்குறாங்க. ஒரு பேப்பர் மட்டும் ரொம்பவே கச கச நனைஞ்சிருச்சு. அதை எடுத்து குப்பையில் போட்டுட்டு திரும்ப இந்த ஃபைல் எல்லாம் அத்தை கையெழுத்து கேட்டாங்களா இதை போட்டு வச்சிடலான்னு கையெழுத்து போட்டு வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கவிதாவும் ஆமாம் நம்ம நினச்ச மாதிரி திரு இந்த நேரம் ஃபைலில் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பான், போய் அதை வாங்கிட்டு வந்துடலான்ட்டு வராங்க. அப்போ ஃபைலை வந்து பார்க்கும்போது அங்கே எல்லா பேப்பரும் இருக்குது. அவங்க முக்கியமாக வச்சிருந்த பேப்பரை மட்டும் காணா. என்ன திரு இதில் இன்னொரு பேப்பர் நனைஞ்சிருக்குங்கிறாங்க. ஆமா அத்தை, அந்த வீட்டில் வேலை செய்கிறாங்களா அந்த பொண்ணு காப்பி கொண்டு வந்து கொடுத்தாங்க, அது தெரியாமல் நான் தட்டி விட்டுட்டேன், அந்த பேப்பர் மட்டும் நனைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கவிதாவுக்கு லட்சுமி மேலே சரியான கோவம் வருது. இவ யாரு இவளுக்கு இங்கே காப்பி கொண்டு வர சொன்னது, எதுக்காக திருவோட ரூமுக்கு வந்திருக்கா, அக்கா சொன்னது சரியாக தான் இருக்கும் போல இருக்கு, முதல்ல இவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டணும், நம்ம என்ன திட்டம் போட்டாலும் அதை கெடுக்கிறதுக்குனே வந்து நிற்கிறா, இவ யாரோ எவரோ, ஆனால் நம்ம நினைச்சதெல்லாம் எதுவுமே நடக்காம போறதுக்கு காரணமே இவ தான், இவளை வெளியே விரட்டுற வழியை பார்க்கலான்னு கோவத்தோட அந்த ஃபைலோட வராங்க.
இவ
இதை தாத்தா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன கவிதா திருவோட ரூமுக்கு போனேன் ஏன் இவ்வளோ கோவமா வரேன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, ஃபைலில் கையெழுத்து வாங்கணும்னு நினச்சேன் எல்லாம் வாங்கிட்டேங்கிறாங்க. அப்படியா, என்ன ஃபைல்னு கேட்டு அவன் கையெழுத்து போட்டு கொடுத்தானாங்கிறாங்க. என்னப்பா என்ன மேலேயே சந்தேகப்படுறீங்களாங்கிறாங்க கவிதா. இந்த காலத்தில் யாருமா நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க தாத்தா. இதை கேட்ட கவிதாவுக்கு சந்தேகமாகவே இருக்கு. ஒருவேளை அப்பா நம்ம மேலே சந்தேகப்படுறாங்களா, சந்தேகம் வராத அளவுக்கு நடந்துக்கணும்னு நினச்சிக்கிட்டு லட்சுமியை போய் திட்ட போறாங்க. ஏண்டி உன்னை யாரடி திருவுக்கு காப்பி கொண்டு போக சொன்னா, ஏண்டி அந்த ரூமுக்கு போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லி வச்சிருக்கோம்ல, அப்படி இருந்தால் நீ ஏன் அங்கே போனேன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, அம்மா தான் காப்பி கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க நம்ம லட்சுமி. கவிதா திவ்யா கிட்ட வந்து சொல்றாங்க, இதப்பா திருவோட ரூமுக்கு நீ மட்டும் போ, வேலைக்கறிவெல்லாம் அனுப்பாதேன்னு சொல்லிடுறாங்க. என்ன சித்தி ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க, லட்சுமி யாரு, நம்ம வீட்டில் ஒருத்தியா தானே இருக்கா, அவளை ஏன் நீங்க தப்பு தப்பா யோசிக்கிறீங்க, அவளை ஏன் இப்படி திட்டுறீங்க, லட்சுமி நீ எது வேணாலும் நீ கொண்டு கொடு, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, சித்தி எல்லாம் பேசுறாங்கன்னு நீ பெருசாக எடுத்துக்காதேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த பக்கம் அபிராமி அம்மா லட்சுமியை கூப்பிடுறாங்க.
லட்சுமி
லட்சுமி அபிராமி அம்மாவை போய் பார்க்குறாங்க. அபிராமி அம்மா கை காலெல்லாம் வலிக்குதுங்கிறாங்க. தைலம் போட்டு விடுறம்மா நீங்க படுங்கன்னு சொல்லி லட்சுமி அபிராமி அம்மாவுக்கு கை காலில் தைலம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த கவிதா, அபிராமி இந்த அளவுக்கு இவளை நெருக்கமாக வச்சிருக்கிறதுனால தானே இவ உரிமையோட திருவு பார்க்க போறா, கூடிய சீக்கிரம் உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறேன்ட்டு போறாங்க கவிதா. திவ்யாவும் அபிராமியும் ரெண்டு பேருமா சேர்ந்து லட்சுமி இதே வீட்டில் தான் இருக்கணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. இங்க காஞ்சனா கவிதா ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் இந்த லட்சுமியை விரட்டினா தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்னு முடிவெடுக்கிறாங்க. திரு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அபிராமி அம்மா ரூமுக்கு வராங்க. அபிராமி அம்மா கால் வலியால் உட்காந்துருக்காங்க. அங்க லட்சுமி அவங்க காலை அமுத்தி விட்டுட்டு இருக்கிறத நம்ம திரு பார்த்துடுறாங்க. இதுக்கப்புறம் திரு அபிராமி, லட்சுமி மூணு பேருமா சேர்ந்து என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.